ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு அபிக்குட்டி யூடியூப் சேனல் மேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம அபிக்குட்டி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவிங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும் நமக்கு இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது பைமோட் ஆப் இது ஒரு இகாமர்ஸ் ஆப் இந்த பைமோட் ஆப் மூலமாக அன்றாடம் பயன்படுத்தும் வீட்டு உபயோகப் பொருட்கள் பால் தயிர் முட்டை மற்றும் குளிர்சாதன பொருட்கள் காய்கறிகள் மளிகை பொருட்கள் ஸ்டேஷனரி பொருட்கள் அழகு சாதன பொருட்கள் மேலும் பல பொருட்களை தரமாகவும் விலை குறைவாகவும் வாங்கலாம் இந்த பைமோட் ஆப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த ஆப் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க உங்களோட கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கோதுமை மாவு ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம் ஸோ வெயில் காலம் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போகுது வெயில் காலம் ஆரம்பிச்சிட்டாலே லக்மி வந்துட்டு நல்லா ஜில்லுன்னு ஏதாவது சாப்பிடணுன்ற அந்த ஒரு ஃபீல்டு இருந்துகிட்டே இருக்கும் ஸோ குழந்தைங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி ஐஸ்கிரீம் செஞ்சு கொடுக்கலாம் ஸோ வெளியில் வாங்கி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம் ரொம்பவே பர்ஃபெக்டாகவும் சூப்பராகவும் இருக்கும் வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் இப்போ இந்த ஐஸ்கிரீமுக்கு நான் பாத்தீங்கன்னா அரை லிட்டர் ஆரோக்கிய பால் அந்த ஃபுல் கிரீம் மில்க் இருக்கு இல்லையா அதை எடுத்திருக்கேன் சோ அதுல பாத்தீங்கன்னா கொஞ்சமா பாலில் வந்து நம்ம இந்த கோது மாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும் கட்டி இல்லாத மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும் ஸோ நான் பாத்தீங்கன்னா கோதுமை மாவு ஒரு மூணு ஸ்பூன் எடுக்கிறேன் அதாவது பாருங்க இந்த மாதிரி ஸ்பூன்ல அள்ளி மூணு ஸ்பூன் எடுக்கிறேன் அரை லிட்டர் பாலுக்கு அந்த அரை லிட்டர் பால்ல இருந்து கொஞ்சம் பாலை இதுல ஆட் பண்ணிக்கலாம் ஏன்னா பால் சூடா இருந்துச்சுன்னா நம்ம மாவு ஆட் பண்ணோம் அப்படின்னா ஒரு மாதிரி கட்டி கட்டி ஆயிரும் அதனால பால் காய்ச்சறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா நம்ம மாவோட சேர்த்திட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும் கட்டி இல்லாம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் அடுத்ததா அந்த பாலை வந்துட்டு ஒரு பாத்திரத்துல சேர்த்திட்டு நல்லா சூடு பண்ணிக்கலாம் பால் பொங்கி வரும்போது இதுல தேவையான அளவு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வேணுமோ பாத்துட்டு அந்த அளவுக்கு நீங்க இதுல சுகர் ஆட் பண்ணிக்கோங்க சர்க்கரை சேர்த்தி நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நாம வந்துட்டு மாவை அந்த காய்ச்சாத பாலில் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா அதை இதுல ஆட் பண்ணிக்கலாம் ஒரு கரண்டி வச்சு இந்த பாலை கிளறிக்கிட்டே அந்த மாவு மிக்ஸ் பண்ணதை வந்து நம்ம இதுல சேர்த்தி நம்ம கிளறி விட்டுக்கலாம் கிளறி விட்டு இந்த பால் வந்து நல்லா பொங்கி வரும் இந்த நம்ம சேர்த்துன இந்த மாவோடு சேர்த்திட்டு பொங்கி வரும் அது வரைக்கும் நம்ம லோ ஃபிளேம்லேயே கிளறி கொடுத்துட்டு இருக்கலாம் பாருங்க நல்லா இந்த அளவுக்கு பொங்கி வந்ததுக்கு அப்புறம் நம்ம கேஸை ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற விட்டுலாம் இப்போ இது பாத்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு இப்போ இதை மிக்ஸி ஜார்ல சேர்த்திட்டு நல்லா ஒரு அடி அடிச்சுக்கலாம் அப்போ இது க்ரீம் மாதிரி ஆயிரும் பாருங்க மிக்சியில சேர்த்து நல்லா ஒரு அடி அடிச்சதுக்கு அப்புறம் அது நல்லா ஒரு திக்கான க்ரீம் மாதிரி ஆயிடுச்சு பாருங்க இப்போ இதுக்கு மேல ஃபாயில் கவரோ இல்லை ஏதாவது டைட்டான மூடி இருந்துச்சுன்னா போட்டுட்டு கேப்பே இல்லாத மாதிரி இதை மூடிடணும் மூடிட்டு நம்ம ஃப்ரீசர்ல ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சிடலாம் ரெண்டு மணி நேரம் கழிச்சுட்டு நம்ம இதை எடுத்து ஓப்பன் பண்ணிக்கலாம் இப்போ இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு திக்கான க்ரீமாக இனி கொஞ்சம் நல்ல திக்கான ஒரு க்ரீமாக இது வந்துட்டு மாறி இருக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் மிக்சியில் அடிச்சுட்டு வைக்கும் போது பார்த்ததுக்கும் இப்போ பார்க்கறதுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும் இதை பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம மிக்சி ஜார்ல போட்டுட்டு நல்லா ஒரு அடி அடிக்கணும் பாருங்க எந்த அளவுக்கு இது வந்துட்டு திக்கா இருக்குன்னு இதை போட்டு நம்ம அடிச்சுட்டு மறுபடியும் வைக்கும்போது இது நல்லா வந்துட்டு நமக்கு டைட் ஆயிரும்

தான் வருமே தவிர வேறு எந்த டேஸ்ட்டும் வராது ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்என் சேர்த்தி மறுபடியும் மிக்ஸியில் ஒரு அடி அடிச்சுட்டு இதில் நம்ம இந்த மூள் நான் வந்து ஐஸ்கிரீம் டப்பாவே எடுத்து வச்சிருந்தேன் அதில் ஊற்றிக்கிறேன் நீங்கள் ஏதாவது கிண்ணத்தில் ஊற்றுனன்னா கூட ஊற்றிக்கலாம் இதை ஊற்றிட்டு நல்லா டைட்டாக கவர் பண்ணிவிட்டு நம்ம இதை எடுத்து ஃப்ரீஸரில் வச்சிடலாம் கிட்டத்தட்ட ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் அப்படியே விட்டுடலாம் இப்போ பார்த்தீங்கன்னா நான் நைட்டு வச்சேன் காலையில் எடுக்கிறேன் நம்மளோட அந்த ஐஸ் பார்த்தீங்கன்னா நல்லா கரெக்டாக வந்துட்டு ஃபுல்லாக அதில் செட் ஆயிடுச்சு இப்போ நம்ம தாராளமாக இதை எடுத்து சாப்பிட்லாம் ரொம்பவே டேஸ்டியா இருக்கும் ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீட்லயே கோதுமை வச்சு இந்த ஐஸ்கிரீமை ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்றதுன்னு சொல்லு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க